லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara வுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சினிமாவில் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஆண்டாகவே இருந்தது. இதனால் இந்த ஆண்டு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்கும் முனைப்பில் பணியாற்றி வருகிறார். நடிகை nayanthara நடிப்பில் தற்பொழுது மண்ணாங்கட்டி என்கிற திரைப்படம் உருவாகி வருகிறது. இதனை பிரபல யூடியூபரான டியூட் விக்கி இயக்கி வருகிறார். இப்படத்தில் yogi babu வுடன் இணைந்து நடிக்கிறார் nayanthara. இது தவிர தன்னுடைய காதல் கணவர் Vignesh shivan இயக்கத்தில் உருவாகி வரும் LIC என்கிற திரைப்படத்திலும் நடிகை nayanthara முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் Pradeep Ranganathan மற்றும் kirthi shetty ஹீரோ ஹீரோயினாக நடிக்கிறார்கள். LIC திரைப்படத்தில் sj surya, myskkin ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார்கள். இப்படத்தின் நாயகன் பிரதீப் ரங்கநாதனுக்கு அக்காவாக நடிகை nayanthara நடிக்கிறார். இந்த நிலையில் படத்தில் உள்ள மற்றும் ஒரு சர்ப்ரைஸ் கதாபாத்திரம் குறித்த தகவல் தற்பொழுது கசிந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் இப்படத்தில் நடிக்க கமிட் ஆகி உள்ளதாக கூறப்படுகிறது. அவர் இந்த படத்தில் நடிகை nayanthara வின் தந்தை கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிறாராம். இதன் மூலம் கோலிவுட்டில் புதிய தந்தை மகள் காம்போ கிடைத்துள்ளதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.